திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள அருள்மிகு முனீஸ்வரன் ஆலயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடல் நலம் பெற வேண்டி ரசிகர்கள் பிரார்த்தனை செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பள்ளி தெருவில் அருள்மிகு முனீஸ்வரன் சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் திரைப்பட நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடல் நலம் பெற வேண்டி பேர்ணாம்பட்டு ஒன்றிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மன்றம் சார்பாக மாச்சம்பட்டு ரஜினி பாஸ் தலைமையில் அருள்மிகு முனீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனையும் 108 தேங்காய் உடைத்தும் பூஜை செய்தனர். இப்பூஜையில் மாதனூர் ஒன்றியதின் சார்பாக வேலு, பேர்ணாம்பட்டு ஒன்றிய நிர்வாகிகள் பாண்டியன், வெங்கடேசன், ஜெகன், சிவா, பழனி, தாமரை பிரபு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.